ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, என் முகத்தை தொட்டு விட்டாயா? என் முகத்தை தொட்ட வேளையில், என்னை பார்த்த வேளையில் உன் வேண்டுதல் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது என்றுதான் சொல்லணும். கேள் தங்கமே, மகிழ்ச்சி அடைவாய். உன் உள்ளம் குதூகலிக்கப் போகிறது. உன் தாய் சொல்வதை கேளு தங்கமே. எதை செய்ய முயற்சி செய்தாலும் உனக்கு தடங்கள் உண்டாகிறது. அப்படி செய்து முடித்தாலும் அதை அனுபவிக்கும் பாக்கியம் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் ஏற்படும் காரணம் முன் பிறவியில் செய்த பாவம்தான் தங்கமே. முற்பிறவியில் நல்ல வினை அதிகம் செய்திருந்தால் இப்பிறவியில் வெற்றி கிடைக்கும். அதுவே எதிர்மறையாக அமைந்திருந்தால் செயலில் தடங்கள் குறுக்கிடும். இதை நீ நிறைய பேர் சொல்வார்கள், சரி செய்து விடலாம் என்று. ஆம் தங்கமே, சரி செய்து விடலாம். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. நான் இருக்கிறேன். உன் வாராகி தாய் இருக்கும்போது கவலை கொள்ளாதே. உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றி தருவேன். வாழ்க்கையில் ஆயிரம் கவலைகள் வலிகள் இருந்தாலும் முகத்தில் சிரிப்பான புன்னகையான முகமுடியை அணிந்து கொண்டே இங்கு எல்லோரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சிலரல்ல, பலரல்ல, அனைவருமே சுமைகளோடு தான் மனிதர்கள் பயணிக்கிறார்கள். அதை இறக்கி வைப்பதற்கு தயாராக இல்லை யாரும். அந்த சுமையை ஏற்பதற்கும் யாரும் தயாராக இல்லை. கடைசி பயணத்தில் தன்னை சுமக்கும் நாள் வரும் வரை அது தொடரும் போது வாழ்க்கை உற்சாகமாக இல்லாமல் கடினமாக இருக்கிறது, கஷ்டமாக இருக்கிறது. பதற்றத்தோடும் குழப்பத்தோடும் வாழ்க்கையின் பெரும்பான்மை கழிந்து விடுகிறது. ஆகையால் குழந்தையின் மனநிலையில் இருந்தாலே போதும், வாழ்க்கை ரசனையாகும். இன்முகத்தோடு இதயத்தின் கதவுகளை திறந்துவிட, அதாவது வழி தேடி செல்லும் பாதையில் வழிகள் இருக்கத்தான் செய்யும். சிறு குச்சியை தூக்கி பறக்கும் பறவைக்கு பாரம் கூட வழிதான். பாரத்தை தாங்கி தன் பாசத்தில் கூடு கட்டும் குழிகளில் விழுந்தாலும் வழிகளை மறந்து வழிகளை தேடிக்கொண்டே இருந்தாலும் உனக்கு நிச்சயம் நல்ல வழி உண்டு. நாளை என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம். நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். எங்கு சென்றாலும் உன்னுடனேயே சென்று கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். கவலைப்படக்கூடாது தங்கமே. ஒரு மரம் ஆயிரம் தீக்குச்சிகளை உருவாக்குது. ஆனால் ஒரு தீக்குச்சி ஆயிரம் மரங்களை எரித்து விடுகிறது. அதுபோல் ஒரு எதிர்மறை எண்ணம் எல்லா நேர்மறை எண்ணங்களையும் அழித்துவிடும். எனவே எப்போதும் நேர்மறை எண்ணங்களோடு தான் வாழ வேண்டும் என்று நான் சொல்கிறேன். உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து விடு.
உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்துவிடு, பிறர் வாழ நீ வாழவில்லை. சகுனிகள் நிறைந்த உலகில் சத்தியத்தை மட்டும் வைத்து ஒன்றும் செய்ய முடியாது. கொஞ்சம் சாணக்கியத்தனத்துடன் இருப்பதுதான் உனக்கு நல்லது. நான் சொல்வதை கேட்டுக்கோ. உனக்குத்தான் அனைத்தும் தெரியும் என்று செருக்குதான் மனிதனின் முதல் எதிரி. உன்னை சுற்றியுள்ள எதிராளி கூட இப்படித்தான் இருக்கிறேன், என்னால் தான் முடியும் என்று சொல்லிக் கொள்கிறான். அவனை பற்றியெல்லாம் கவலைப்படாதே, அவனை பற்றி காயப்படாதே. மாற்றம் ஒன்றுதான் மாறாதது, உண்மைதானே? உன்னை தொடர்ந்த கெட்டது விலகப் போகுது, நீ கேட்டது கிடைக்கப் போகிறது. செல்வமே, பணத்தோடு நல்ல மனிதர்களையும் சேமிச்சு வச்சுக்கோ. பணமில்லாத நேரத்தில் அவர்கள்தான் உன்னை தாங்கி பிடிப்பார்கள். வாழ்க்கை என்றால் என்னவென்று அறிய நினைத்த ஒருவன் பலதரப்பட்ட மனிதர்களை பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறான். யோசித்துப்பார். ஒரு பூங்காவை கடக்கும் சிறுவன் தன் அப்பாவிடம் இந்த வாழ்க்கை அழகானது என்கிறான். மருத்துவமனையை கடக்கும் நடுத்தர வயதுள்ள ஒருவனோ இந்த வாழ்க்கை துன்பமானது என்கிறான். எப்படியெல்லாம் ஒவ்வொரு இடத்திற்கு தகுந்தாற்போல் சொல்கிறார்கள் பார். ஆறுதல் சொல்லும் மனிதர்களை கண்டவனோ வாழ்க்கை என்பது மனிதர்களால் ஆனதாக கூறுகிறான். வாழ்க்கை என்பது செயல்களால் ஆனது. நான் சொல்கிறேன் கேள், வாழ்க்கை என்பது செயல்களால் ஆனது. நீ செய்யும் செயல்தான் உன்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. நீ எத்தனை காலம் வாழ்ந்தாய் என்பதை விட எப்படி வாழ்ந்தாய் என்பதுதான் சிறப்பு. உனக்கான பாதையில் தடுமாறாமல் தடமாறாமல் வாழ்வதுதான் அழகானது. வாழ்க்கை ஒன்று, பார்வைகள் பலவிதமாக இருக்கிறது. வாழ்க்கையை அதன் இயல்பிலேயே ஏற்றுக்கொள்ள முயற்சி செய். உனக்கு வெற்றி நிச்சயமாக நிச்சயமாக இருக்கும். கண்மணியே, உனக்கு தெரிந்தவர்கள் உன்னை தாங்குவார்கள் என்று எதிர்பார்த்து ஏமாறாதே. உன் பலமும் உழைப்பும் உன்னை நிச்சயமாக தாங்கிக் கொண்டுதான் இருக்கும். இதில் எந்தவித சந்தேகமுமே இல்லை. இருள் இருள் என்று சொல்லிக்கொண்டு சும்மா இருப்பதை விட ஒரு சிறிய அகல் விளக்கு ஏற்ற முயற்சி செய். எல்லா வழிகளையும் வார்த்தைகளால் உன்னை வெளியே சொல்லிவிட முடியாது. என் முகத்தை பார்த்தங்கமே, என் முகத்தை தொட்டுவிடு. உன் வாராகி தாயின் முகத்தை தொட்டுவிடு. ஓசையின்றி மௌனமாகவே அழுகின்ற ஓராயிரம் வழிகள் இங்கு எல்லோருடைய மனதிலும் உண்டு. என்னை பார். ஒரு மனிதன் தன்னுடைய துயரத்தில் தான் உண்மையான மனிதர்களை அறிந்து கொள்கிறான். அனுபவம் தானே ஒரு நல்ல பள்ளிக்கூடம். ஆனால் அதன் கட்டணம் தான் அதிகம் தங்கமே. நான் சொல்வது உனக்கு புரிகிறதா?
வாழ்க்கைனா என்ன நினைத்தாய்? வாழ்க்கையினுடைய சுவராசத்தை உனக்கு பல வழிகளில் காண்பித்து கொண்டுதான் இருக்கிறேன், தெரிவித்து கொண்டுதான் இருக்கிறேன். இப்போது சொல்கிறேன், வாழ்க்கை என்பது நீண்டதொரு பயணம் என்பார்கள். வாழ்க்கை என்பது கடல் போன்றது, முடிவில்லாமல் நகர்ந்து கொண்டிருக்கும். எதுவும் உன்னோடு இருப்பதில்லை, வருவதில்லை. உன்னிடம் இரு உறுதியாக மிஞ்சுவதெல்லாம் அலைகளைப் போல உன்னை தொட்டுச் செல்லும் சில மனிதர்களின் நினைவு மட்டும்தான். விழுந்துவிட்டால் விலகி ஓடுவதும் எழுந்துவிட்டால் விரைந்து வருவதும் தான் இன்றைய உறவுகள். உன் வாராகித்தாய் சொல்வதை இறுக்கி பிடிச்சுக்கோ. நான் சொல்வது உனக்கான பதிவு. அன்பை மட்டுமே கடன் கொடு, அது மட்டுமே அதிக வட்டியோடு உனக்கு திரும்ப கிடைக்கும். நல்லவர்களை மட்டுமே சந்திக்க வேண்டும் என்ற எண்ணாதே, சந்தித்த எல்லோரிடமும் நல்லவராக இருக்க முயற்சி செய். அதுதான் நல்லது. அதுதான் நீ வாழ்கின்ற வாழ்க்கைக்கு அர்த்தம்னு சொல்லணும். எண்ணம் போலத்தானே வாழ்க்கை. அவநம்பிக்கை அவஸ்தை தரும், தன்னம்பிக்கை தெளிவு தந்து உன்னை வெற்றி பெறச் செய்யும். உன் வாழ்க்கை உன் நம்பிக்கையில்தான் உள்ளது. நல்லா தெரிஞ்சுக்கோ. யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்தி கொள்ளாதே. உறவாக வருபவர்களை எல்லாம் உயிராக நினைப்பது முற்றிலுமாக தவறு. உன் வாராகித்தாய் சொல்வதை கேட்டுக்கோ. உன் வாழ்க்கை பாதையில் வரும் எல்லோரும் வழிப்போக்கர்கள்தான். உன் வாழ்க்கை பயணத்தில் உன் துணை நீ மட்டும்தான். என் தங்க பிள்ளையே, உன் பாதுகாப்பை உறுதி செய்த நான் எப்போதும் உன்னை உன் குடும்பத்தோடு காப்பேன். என்னை வழிபடும் உன்னையும் உன் இல்லத்தில் ஒவ்வொருவரையும் காப்பேன். என் முகத்தை பார்த்து விட்டாய்தானே, நீ பாதுகாப்பாக இருக்கிறாய் என்றுதான் அர்த்தம். என் உன் மனதில் தேவையற்ற பயம் கொள்ளவே தேவையில்லை. உன் பிரச்சனைகள் தானாகவே தீர ஆரம்பித்து விட்டன. இப்போது நீயாக எதையும் செய்து முயற்சித்து கவலை அடையவே வேண்டாம். பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் தானாகவே தீர்ந்துவிடும். என்னுடைய ஆசி உனக்கு எப்போதும் உண்டு. இனி வரும் காலங்களை பயமின்றி மகிழ்ச்சியாக வாழ பழகிக்கோ. உன் மனதில் பயத்தால் வரும் எதிர்மறை எண்ணங்கள் வராமல் பார்த்துக்கோ. நிச்சயமாக எதையும் கடந்து செல்ல முடியும். யாரை தேடியும் எதை தேடியும் நீ போக வேண்டாம். இனி உன்னை தேடியே அனைத்து வரும், அனைத்தும் தேடி வரும். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.